வணக்கம் and welcome to Arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சமயா.
சார், அவ்வளோ எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் கூட இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற மசோதா வந்து ஒன்றிய அமைச்சர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. நடப்பு கூட்டத்தொடர்லேயே வந்து இதை நடைமுறைக்கு கொண்டு வரத்துக்காக அவங்க எல்லாருமே ஆயத்தமாயிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி. இது அகைன் பார்த்தீங்கன்னா ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு விஷயம், மாநில உரிமைகளுக்கு எதிரான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. இதை எக்ஸிகியூஷன் பண்றது அப்படின்றது ரொம்ப கடினமான விஷயம். நம்மளே பார்த்துட்டு வரோம், ஒவ்வொரு முறை இவங்க வந்து தேர்தல் நடத்தும் போதே எவ்வளவு கட்டமா அதை நடத்துறாங்க, அதுல எவ்வளவு குரலுபடிகள் நடக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதை எக்ஸிக்யூட் பண்றது கடினமா இருக்கும் வகையில கூட இதை நாங்க கொண்டு வருவோம் அப்படின்னு நிக்கிறாங்கல்ல, என்ன காரணமா இருக்கும் சார்?
இல்லை, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலெல்லாம் நல்ல யோசனையாக தான் ஒரு காலத்தில் இருந்தது. நான் அதாவது கலைஞரே கூட ஆதரித்திருக்கிறார். நேற்றைக்கு வந்து அண்ணாமலை உள்ளிட்ட சில பேர் வந்து அவர்களுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடாத விஷயம் மாதிரி வந்து எங்கள் கரகம் அதெல்லாம் செய்கிறேங்கிற மாதிரி வந்து நெஞ்சுக்கு நீதியை எடுத்து ரெஃபரன்ஸை போட்டு த கலைஞரே வந்து சொல்லியிருக்கிறார். கலைஞரே வந்து இந்த மாதிரி நெஞ்சுக்கு நீதியில் வந்து சொல்லியிருக்கிறார். கலைஞர் வந்து ஆதரித்த விஷயந்தான் ஒரே நாடு ஒரே தேர்தலில் வந்து எழுபத்தி ஆறு இத்தனாம் தேதி எழுபத்தஞ்சில் பேசியிருக்காரு, தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க மாநாட்டில், கோவை மாநாட்டில் அப்படின்லாம் சொல்லி எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. இதற்காகவாவது அவங்க வந்து நெஞ்சுக்கு நீதியெல்லாம் புரட்ட வேண்டிய ரெஃபரன்ஸுக்கான ஒரு சூழல் வருது அப்படிங்கும்போது அறிவு வர்றதுக்கான இருபத்தி ஓராயிரத்தை மாவது புத்தகமாக படித்து அறிவை வந்து வளர்த்துக்கிட்டான் அப்படின்னு தான் நம்ம வந்து சந்தோஷப்படலாம். கூடுதலாக இதில் ஒரு செய்தி என்னென்னா, கலைஞர் கேட்டபோது என்ன நடந்துட்டு இருந்ததுன்னா, ஒன்றிய அரசு தனக்கு பிடிக்காத மாநில அரசுகளை கவர்னர்கிட்ட வந்து ஒரே ஒரு அறிக்கை மட்டும் வாங்குறது. எந்த பிரச்சனையும் இல்லை, அமைதியாக அந்த மாநிலம் இயங்கி கொண்டிருந்தாலும் அது வந்து அன்றைக்கி இருந்த காங்கிரஸ் கட்சி தனக்கு பிடிக்காத ஒரு மாநிலமாக இருக்குது, அங்கே வேறு தனக்கு பிடிக்காத ஒரு எதிர்கட்சியினுடைய ஆட்சி நடக்குது அப்படின்னா கவர்னரை யாரை போடுவாங்க? அவங்களுக்கு தேவைப்பட்ட ஆளை தானே போடுவாங்க. அவங்கள்ட்ட இருந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு ஒரு அறிக்கை மட்டும் வாங்குறது. கவர்னர் அந்த அறிக்கையை கொடுத்துட்டாருன்னா அதை வைத்து கொண்டு ஜனாதிபதி ஆட்சியை இரவோடு இரவாக அமல்படுத்துவது. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து அரசியல் கட்சிகளை உடைத்து இப்போல்லாம் நடந்துட்டு இருக்குல்ல, இதனுடைய வேறொரு வடிவமாக பண்ணி இப்போ பல புதிய கட்சிகளை உருவாக்கி இதெல்லாம் வந்து நடந்து அதுக்கப்புறம் தேர்தல் வைப்பாங்க. முடிந்தால் வாய்ப்பு இருந்தால் அவங்க வந்து காங்கிரஸ் வெற்றி பெறதுக்கான சூழலை உருவாக்குவாங்க. அதுதான் வந்து நடந்துட்டு இருந்தது. இப்படியான சூழலில் தான் கலைஞர் வந்து அதை வந்து தவறு அப்படிங்கிறாரு. மாநில அரசுகளை கலைப்பது தவறு, அதனுடைய உரிய காலம் பதவி காலத்துக்கு முன்பாக தேவையில்லாமல் வந்து இந்த மாதிரி பொய்யான இதில் விஷயங்களை வந்து ஒரு உண்மையற்ற விஷயங்கள்ட்ட நீங்கள் வந்து ஆளுநர்கிட்ட அறிக்கை வாங்கிட்டு கலைப்பது தவறு. கூடுதலாக அது வந்து தேவையில்லாத செலவு. அதனால் ஒரே நாடு ஒரே தேர்தல்னா நாடாளுமன்ற தேர்தலுடன் வந்து இந்தியா முழுக்க தேர்தலை வைத்து கொண்டால் நீங்கள் கலைக்கவும் மாட்டீங்க, அந்த தேர்தல் வரும்போது நீங்கள் வந்து இந்தியா முழுக்க அன்றைக்கி இருந்த இருபத்தி நான்கு மாநிலம் இருபத்தி மூன்று மாநிலங்களில் நீங்கள் தேர்தல் நடத்தியிருக்கீங்க அப்படின்னா மீண்டும் வந்து அந்த தேர்தல் ஐந்து ஆண்டுகளுக்கு கலைக்க மாட்டீங்கிறதுக்காக தான் வந்து சொல்கிறது. அதை தான் கலைஞர் வந்து அன்றைக்கி வலியுறுத்தியிருந்தார். அதை இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து காலம் கலைஞரே அதுக்கு பிறகு பலியானார். எண்பத்தி ஒம்போதில் வெற்றி பெற்ற ஆட்சியை தொண்ணூற்றி ஒன்றில் இதே மாதிரி கவர்னர்கிட்ட கையெழுத்து கேட்குறாங்க. அன்றைய கவர்னர் பர்னாலா அவர் வந்து கையெழுத்து போட முடியாதுங்கிறாரு. திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்குலாம் சரியாக தான் இருக்குது, எதற்காக நான் வந்து கையெழுத்து வந்து இந்த ஆட்சி மோசம்னு சொல்லணும், கையெழுத்து போட முடியாதுன்னு சொல்கிறாரு. கவர்னரை மீறி அன்றைய ஆளுநர் வெங்கட்ராமன் கையெழுத்து போட்டு கவர்னருடைய கையெழுத்தே இல்லாமல் திமுக ஆட்சியை கலைத்தாங்க. அப்படி ஒரு சூழல் வந்தது. அன்றைக்கு திமுக நீ நீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்கன்னா உண்மையாலுமே திமுக வெற்றி பெற்றிருப்பாங்க, அந்த ஆட்சி மீண்டும் கிடைத்திருக்கும் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்கன்னா. ஏன்னா கவர்னருடைய கையெழுத்து இல்லாமல் ஜனாதிபதியே நேரடியாக கலைத்த முதல் ஜனநாயக விரோத நடவடிக்கை அப்படின்னா இந்த தமிழ்நாட்டில் வந்து கலைஞருடைய ஆட்சிக்கு நடந்தது தான். அந்த நேரத்தில் வந்து கலைஞர் என்ன பண்ணிட்டாருன்னா மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணியிருந்தார். இன்றைக்கி எப்படி எம்கேஎஸ் இன்றைக்கி எப்படி பண்ணிட்டு இருக்காரோ அந்த அளவுக்கு வந்து பெண்களுக்கான தனி சொத்துரிமை சட்டம், இலவச மின்சாரம், எட்டாம் வகுப்பு வரைக்கும் ஆல் பாஸு, பஸ் பாஸு, மாணவர்களுக்கு வந்து பேருந்தில் இலவசமாக பயணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அறிவிச்சிருந்ததுனால அவர் துணிச்சலாக வந்து சட்டமன்ற தேர்தலில் சந்திப்போம், பரவாயில்ல, இன்னும் கூடுதலாக நம்ம ஜெயிக்கலாம்ல, அதிக தொகுதியில் வெற்றி பெறக்கூடிய மொமெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து பரவாயில்ல பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவர் வந்து தேர்தலுக்கு போயிட்டார். ஆனால் அந்த நேரத்தில் தான் ராஜீவ்காந்தியினுடைய மரணம் நிகழ்ந்து அதன் காரணமாக அதிமுக வெற்றி பெறக்கூடிய, அதாவது தமிழ்நாட்டிலே ராஜீவ்காந்தி கொலை செய்யப்படும் போது அதுவும் குறிப்பாக ஈழத்தமிழர்களால் வந்து அதில் வந்து செய்யப்பட்டதாக குற்றம் சொல்லப்பட்டு அன்றைக்கு ஈழத்தமிழர்களை முற்று முழுதாக ஆதரித்து கொண்டிருந்த திமுகவின் மீது ராஜீவ் கொலைப்பழி எழுந்து அதன் காரணமாக திமுக வந்து தோல்வி விடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது ரெண்ட தொண்ணூற்றி ஒன்றில். அதற்கு அந்த இதற்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் பொம்மை இருக்கார் இல்லையா, எஸ்ஆர் பொம்மை இப்போ இருந்தார் இல்லையா, அவருடைய அப்பா பசவராஜ் பொம்மையினுடைய அப்பாவை வந்து ஆட்சியை வந்து ஜனதாதள ஆட்சியை அன்றைய காங்கிரஸ் அரசு கலைக்குது. கலைத்தவுடன் என்ன, காங்கிரஸ்னால் காங்கிரஸ் சந்திரசேகர் பவர்டு ஆட்சி அது கலைக்கிறாங்க. கலைச்சோன்னே அவர் வந்து தேர்தலுக்கு இதுக்கு போயிடுறாரு, நீதிமன்றத்துக்கு போயிடுறாரு. நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்தில் வந்து அவர் இனிமேல் கலைக்கக்கூடாது, இப்படி வந்து ஆளுநர்கிட்ட அறிக்கை வாங்கிட்டுலாம் நீங்கள் கலைக்க முடியாது, உண்மையாலுமே அங்கே என்ன நிலைமை, உண்மையாலுமே கர்நாடகாக்குள்ளே வந்து வன்முறை நடக்குதா, மக்கள் வாழ முடியாத சூழல் ஏற்படுதா, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவான சட்டம் ஒழுங்கே இல்லைங்கிற ஒரு சூழல் வந்தால் தான் ஆட்சியை கலைப்பாங்க. அப்படி ஒரு சூழல் இப்போ மணிப்பூரில் இருக்கு இல்லையா இன்றைக்கி, அது மாதிரி ஒரு சூழல் வந்தால் தான் ஆட்சியை கலைக்கணும். ஆனாலும் கூட இன்னும் இப்போ வரைக்கும் மணிப்பூரில் ஆட்சியை கலைக்கல. ஆனால் அன்றைக்கி வந்து கர்நாடகாவில் கலைக்கும் போது அதெல்லாம் வந்து உச்சநீதிமன்றம் கண்டித்து அதுக்கு பிறகு ஆட்சியை தொடரலாம்னு சொன்னாங்க. எஸ், அது ரொம்ப முக்கிய முக்கியமான ஒரு வழக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு பிறகு இந்தியாவில் எந்த ஒரு ஆட்சியும் இது போன்ற ஆளுநர்கிட்ட கடிதம் வாங்கிட்டு கலைக்கப்படவே இல்லை. தொண்ணூற்றி ஒம்பது முறை அது வரைக்கும் வந்து காங்கிரஸ் மட்டுமே பிற கட்சிகளுடைய ஆட்சியை கலைத்திருக்கிறது. இது இது வந்து எம்ஜிஆர் ஆட்சிக்கு நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்து எம்ஜிஆர் ஆட்சி நடக்கும்போது எம்ஜிஆர் ஆட்சி வந்து ஒரு தறிகெட்டு போன ஆட்சியாக அன்றைக்கி நடந்திருந்தது. அன்றைக்கு பார்த்தீங்கன்னா சாராய ஊழல், கப்பல் ஊழல்னு சொல்லி ஏகப்பட்ட ஊழலில் வந்து பிரச்சனை ஆகிட்டு இருந்தது. அப்படியான சூழலில் வந்து எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்படுகிறது. அதற்கு பிறகு நடந்த தேர்தலில் வந்து எம்ஜிஆர் வந்து ஊர் ஊராக போய் வந்து தனக்கு நிகழ்ந்த கொடுமைகளை சொல்லி வெற்றி பெற்று விட்டார். அது ஒரு அது ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக வைக்கலாம். அதற்கு பிறகு வந்து இந்த இந்த விஷயமே நடக்கலை, ஆட்சி கலைப்புங்கிற ஒரு விஷயமே நடக்கலை. அதனால் வந்து மற்ற ஆட்சிகள் கூட்டணி ஆட்சியாக வந்து உருவாகும் போது இப்போ மகாராஷ்டிரா மாதிரி, கர்நாடகா மாதிரி வந்து பல்வேறு மா மாநிலங்களில் கூட்டணி ஆட்சிகள் உருவாகி அதுக்குள்ளே வந்து இப்போ நிதிஷ்குமார் வந்து அணி மாறினார் இல்லையா, அது மாதிரிலாம் மாறி வந்து ஆட்சிகள் தொடர்வதும் உண்டு, கவிழ்ந்து விடுவதும் உண்டு. இது போன்ற சூழல்லாம் வந்து இருந்தது. ஆனால் ஆட்சி கலைக்கப்படவே இல்லை ஒன்றிய அரசினால் எந்த இதுவும். இப்படியான கலைஞர் கேட்கும்போது இருந்த சூழல் என்பது வேறு, இப்போ இருக்கக்கூடிய சூழல் என்பது வேறு. இப்போ இருக்கிறதுல வந்து என்ன கேள்விகள்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல்னா நீ என்ன மாதிரி கொண்டு வர போற? நீ வந்து தேர்தலையே வந்து ஒரு தேர்தலே, ஒரு பீகார் மாநில தேர்தலே பத்து கட்டமாக நடத்துற. பீகார் மாநிலத்தில் நடத்தக்கூடிய தேர்தலே ஒரு நாள் பத்து கட்டமாக நடத்துதுன்னா இவர் என்ன சொல்றாங்கன்னா ஆறு மாதம் தேர்தல் நடத்துவோம். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது வந்து ஆறு மாதம் நடக்க போகுது. தேர்தல் நடக்கிறது அமெரிக்கா தேர்தல் மாதிரி இவங்க வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஆறு மாதம் தேர்தல் நடந்தால் வேற வேலையே இல்லையா மக்களுக்கு? இவங்க வந்து எந்த வகையில் இவங்க பிளான் பண்ண முடியும்? ஒவ்வொரு மாநில தமிழ்நாடுக்கே வந்து பார்த்திங்கன்னா இத்தனை கட்டமாக தேர்தல்கள்லாம் வந்து ஒரு காலத்தில் இருந்துச்சு. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கட்டமாக தேர்தல் நடக்குது. இப்போ இந்தியா முழுக்க தேர்தல்னால் நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க? இதை வந்து யார் வந்து ஏற்கனவே இந்த மகாராஷ்டிராவில் வந்து உங்களுடைய ஜனநாயக போலி ஜனநாயகங்கிறது வந்து முகத்தில் கிழிஞ்சு தொங்குது. ஏற்கனவே வந்து கர்நாடகாவில் வந்து ஏற்கனவே மகாராஷ்டிரா வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய போலி ஜனநாயகம் வந்து ரொம்ப கேவலப்பட்டு நிற்கிதுன்னு வச்சுங்களேன். இப்படியான சூழலில் நீங்கள் வந்து இந்த ஒரு தேர்தலை உங்களை நடத்துவதற்கான உங்களுக்கு சாத்தியம் இருக்கிறதா? உங்களால் முடியுமா? இன்னொன்று வந்து சண்டிகர் தேர்தலில் பார்த்தோம்ல உங்களுடைய லட்சணத்தை, நீங்கள் சண்டிகர் தேர்தலில் நேரடியாக வந்து உலகமே பார்க்கக்கூடிய சூழலில் வந்து வாக்குச்சீட்டுகளை மாற்றி போட்ட அதிகாரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியே போயிட்டார். இன்றைக்கி அவருக்கு எந்த இதுவுமே கிடையாது. இன்றைக்கி தேர்தலை திரும்ப அறிவிச்சாங்களே தவிர அந்த அதிகாரியை ஒரு இதுவும் கிடையாது. அப்போ இப்படி தான் அவங்களுடைய தேர்தல் முறை இருக்கும். இந்த முறை மீதான நம்பிக்கை மக்களுக்கு போகும் பொழுது அன்னைக்கு தான் இருக்குது வேட்டு. இப்போ எப்படி வந்து ஒவ்வொரு நாடுகள்லேயும் வந்து என்ன நடக்குது, துனிசியாவில் என்ன நடந்தது, ஒவ்வொரு நாடுகள்லேயும் வந்து மக்கள் வந்து தேர்தல் முறையின் மீது ஊடகங்களை கையில் வைத்துக்கொண்டு தொடர்ந்து வந்து எல்லா நீதிமன்றங்களையும் ஊடகங்களையும் எல்லாவற்றையும் ஒரு அரசு கையில் எடுத்துருச்சுன்னு வச்சுங்களேன், தேர்தல் அது தேர்தல் க அந்த முறையும் கையில் எடுத்துருச்சுன்னா அப்போ எதன் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடும். அப்போ வந்து தான் வந்து ஆளுங்கட்சிக்கு இந்தியாவை ஆளக்கூடிய நபர்களுக்கு அன்னைக்கு தான் வந்து அணத்த முடியும். அதுதான் உண்மை. இப்போ இது இப்போ வந்து இந்த இப்போ அறிவிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது இது வந்து எதற்காக?
ஒரே ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து தரமாற்றணும். இப்போ அதானி விவகாரம் வந்து நாடாளுமன்றத்தில் பற்றி எரியுது. இப்போ அதை மடைமாற்றுவதற்கு இந்த ஒரு வேலையை கொண்டு வரணும். எதிர்கட்சிகளுக்கு டாஸ்க்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. இது வந்து மோடி இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்தே பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு அறிவிப்பு தே வந்துக்கிட்டே இருக்கும் நாடாளுமன்றத்துலேருந்து. நம்ம இதுக்கு இது பிரச்சனையாக, இப்போ விவசாயிகள் பிரச்சனையை பற்றி பேசணும், விவசாயிகள் வந்துக்கிட்டு இருக்காங்க, டெல்லியை நோக்கி ப படையெடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி வருது. இப்போ விவசாயிகள் வந்து உட்கார ஆரம்பிச்சிருவாங்கன்னா அடுத்து அது ஒரு நாடு முழுக்க செய்தியாக மாறும். அதுக்கப்புறம் இந்த அதானி பிரச்சனை, இப்போ இது ஒரு செய்தி. இப்போ இதுக்கு இடையில வந்து தானே ஒரு செய்தியை கொடுக்கும்போது இப்போ எதெல்லாம் முக்கியமான செய்தியாக மாறுகிறது, யாரெல்லாம் நம்ம இப்போ நம்மளே விட முதல் செய்தியை எடுத்து இதை பேசணும்னா அதுக்கான சூழலை உருவாக்குறது தான் வந்து மோடியினுடைய வேலை. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பார்த்தீங்கன்னாலே புதிய புதிய செய்தி கதவுகளை திறந்துக்கிட்டே இருப்பார் மோடி. நமக்கு வந்து அது வந்து ஒரு தவறாக இருக்கலாம், அதில் அது ஒரு மோசமான விஷயமா இருக்கலாம், அல்லது ஒரு உங்களுக்கு நகைப்புக்குரிய விஷயமா இருக்கலாம். இதை பற்றி நம்ம பேசிகிட்டே இருப்போமே தவிர அவர் முக்கியமான அஜெண்டாவில் இருக்க செய்கிறார் பார்த்தீங்களா, அது நம்ம கண்களுக்கு படாமல் பார்த்துக்குவார். இந்த இதுவும் அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ வந்து இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்துருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்கு இப்போ என்ன அவசரம்? இதுக்கு முதல்ல வந்து யார்கிட்டலாம் வந்து நீங்கள் கருத்து கேட்டீங்க அப்படிங்கிறதா இருக்குது. குறிப்பாக அதிமுக வந்து சொல்லிட்டு இருக்காங்க கலை இது இதை பற்றிலாம், திமுகவுடைய நிலைப்பாடை பற்றிலாம் சொல்லும்போது கலைஞர் ஆதரித்ததை சொல்லலாம். கலைஞர் ஆதரித்த காலம் வேறு, இன்றைக்கி இருக்கக்கூடிய காலம் வேறு, இன்றைக்கி இருக்கக்கூடிய தேர்தல் முறை வே என்பதே வேறு. இதெல்லாம் நம்ம வந்து கருத்தில் எடுத்துக்கணும். குறிப்பாக அதிமுக வந்து இவங்களோட கூட்டணி கிடையாது, ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொன்ன காலகட்டத்திலேயே ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆதரிச்ச குரூப்பு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எதுக்குறாங்க அவங்க? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஏன்னா அப்போ தான் எடப்பாடி ஆட்சிக்கு வந்திருக்காரு. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட திரும்ப எலெக்ஷன் வச்சு விட்டீங்கன்னா எங்களுக்கு அப்புறம் இந்த வாய்ப்பு போயிருமேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து வைக்காதீங்கன்னு சொல்லி பேசிய க கட்சி தான் வந்து அதிமுக. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பேசிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு தோற்று போனதுக்கப்புறம் வந்து ஒரே நாள் ஒரே தேர்தல் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய கட்சியாக அதிமுக இருக்குது. இப்போ ரெண்டையுமே புரிஞ்சுக்கணும். பாஜகவுடைய ஒரு ஒரு பச்சோந்தி தனத்தையும் புரிஞ்சுக்கலாம், இவர்களுடைய வேலையும் நம்ம புரிஞ்சுக்கலாங்கிறதான் உண்மை. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது ஒரு மோசடியான விஷயம். அது வந்து வாய்ப்பும் இல்லைன்னு வச்சுங்களேன். இவங்க சொல்கிற சொல்கிறபடிலாம் வந்து நடத்துறதுக்கான வாய்ப்புலாம் ஏற்படுதுன்னா என்ன பண்ண போறீங்க? திடீர்னு ஒரு ஆட்சி கவிழ்ந்துருது, குறிப்பிட்ட வருஷத்தில் கவிழ்ந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ இப்போ தான் ஆந்திராவில் எலெக்ஷன் நடந்தது, கடந்த ம ரெண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக நடந்தது. இப்போ திடீர்னு வந்து ஆட்சி மாற்றம், அங்கே வந்து ஒரு ஆட்சி கவிழ்ந்துருது. அப்போ என்ன என்ன பண்ணுவீங்க? அப்போ திரும்ப அடுத்த அடுத்து திரும்ப ஒரு பொது தேர்தல் வர வரைக்கும் அங்கே வந்து ம ஜனநாயக முறைப்படி ஆட்சி நடக்காதா? இதில் எந்த பதிலும் இங்கே இல்லை.
சார், அலகாபாத்துடைய உயர் நீதிமன்ற நீதிபதி சேகர்குமார் யாதவ் ஏற்கனவே ஒரு சர்ச்சையான விஷயத்தை வந்து பேசியிருந்தாரு. அதாவது பெரும்பான்மையான மக்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த நாடு வந்து செயல்படும் அப்படின்னு சொல்லும்போது சிறுபான்மையினரை அவர் வந்து எந்த அளவுக்கு இழிவா பார்க்கறாரு, இழிவா நினைக்கிறாரு அப்படின்றது தான் வந்து பார்க்கப்படுது. இதை எல்லாருமே வந்து எதிர்த்தாங்க. இப்போ வக்கீல் சங்கங்களுமே பார்த்தீங்கன்னா இவர் மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ எம்பிக்கள் எல்லாருமே இதை வந்து நாடாளுமன்றத்தில் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் வந்து பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நடக்குமா?
இல்லை, இதில் பதில் கிடைக்குதோ இல்லையோ, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, உச்சநீதிமன்றம் வந்து தலைமை நீதிபதியே இந்த அலகாபாத் நீதிபதியினுடைய விவகாரத்தை தானாக முன் வந்து எடுத்து அலகாபாத் நீதிமன்றத்தில் வந்து அறிக்கை கேட்டிருக்காங்க. ஸோ உச்சநீதிமன்றம் தலையிட்டுருச்சு. இந்த நேரத்தில் வந்து ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது குறிப்பாக வந்து இந்த மாதிரியான ஒரு மோஷன் கொண்டு வரணும்னா ஐம்பது எம்பிக்கள் வந்து கையெழுத்து பண்ணணும். குறைந்தது ஐம்பத்தஞ்சு எம்பிக்கள் வந்து இதில் கையெழுத்து போட்டு தான் இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அவருடைய பேச்சு வந்து மிக மோசமான ஒரு பேச்சு. இது பெரும்பான்மையோர்களுக்கான நாடு, இது சிறுபான்மையோர் வந்து அடங்கி தான் இருக்கணும், சிறுபான்மையோர் வந்து தங்களுடைய கருத்துக்களையோ இதெல்லாம் பேச முடியாது, நாங்கள் என்ன நினச்சோமோ அதான் செய்வோம் அப்படிங்கிறத வந்து விஹெச்பியினுடைய மாநாட்டில் போய் பேசியிருக்காரு. விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய மாநாட்டில் போய் வந்து பேசியிருக்காரு ஒரு நீதிபதி. இவர்கிட்ட வந்து ஒரு சிறுபான்மையினர் ஒருத்தரை கொண்டு போய் நிப்பாட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஜேம்ஸோ ஒரு ஒரு டேவிட்டியோ அல்லது ஒரு வேறு ஏதாவது ஒரு இஸ்லாமிய உங்களையோ அல்லது பௌத்த மதத்தை சேர்ந்தவரோ ஜெயின மதத்தை சேர்ந்தவரோ யாரையோ ஒன்று நிப்பாட்டுறாங்கன்னா இவர் என்ன மாதிரி தீர்ப்பு கொடுப்பாருங்கிறதுல அவருடைய பேச்சையே காட்டுது. இப்போ இவர்கிட்ட எப்படி நீதி இருக்கும்?
ஆனா அவரை வந்து சப்போர்ட் பண்ணி ஒரு சில பாஜகவினர் கூட அவர் பேசினது சரிதான் பேசியிருந்தாங்க.
பாஜக காரங்களுக்கு அவங்களுக்கு என்ன குஷியாக தான் இருக்கும். அவங்க பேசுகிறத ஒரு நீதிபதியே பேசுகிறாருங்கும் போது அவங்க அன்றாடம் ரோட்டில் பேசி மத வெறுப்புணர்வை தூண்டிட்டு இருக்கக்கூடிய விஷயத்த அவர் நீதிபதியே பேசுகிறாரு அப்படிங்கும்போது அவங்கள பொறுத்த வரைக்கும் இதாக தான் இருக்கும்.
ம் ம்
ஆனால் வந்து இவர்கள் முன்வைத்திருக்கிறது நாடாளுமன்றத்தில் அவர் பதவி விட்டு நீக்கணுங்கிறாங்க.
ம் ம்.
அது இம்பீச்மெண்ட் கொண்டு வரணும் அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அவர் ஏன்னா இதற்கு மேலே அவர் நீடிப்பதற்கான எந்த தகுதியும் கிடையாது. ஏன்னா அவர் விட்டா அடுத்து கரசேவை அது இதுன்னு வாள் எடுத்துகிட்டு போவார் போல தெரியுது ரோடு ரோடாக. அந்த அளவுக்கு பேசியிருக்காரு. வெறி பிடித்த இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய நாட்டிலன்னு பேசியிருக்காரு. வெறி பிடித்த இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய நாட்டில்னு சொல்லி விஹெச்பி மாநாட்டில் போய் பேசியிருக்காரு. விஹெச்பி எப்படி வந்து ஒரு அமைப்பு, அது என்னெல்லாம் அதுக்கு முன்னாடி பண்ணியிருக்குது, பஜ்ரங் தள் என்ன அமைப்பு, அது இது இதற்கு முன்பாக அவர்கள் செய்தது என்ன, எல்லாமே நமக்கு தெரியும். எல்லாம் தெரியும் போது அந்த அவங்கள்ட்டே போய் வந்து வெறி பிடித்த முஸ்லா இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய நாட்டில் சொல்லி இவர் பேசினாருன்னா இப்போ இவருடைய நோக்கம் என்ன? அடிப்படையிலே வந்து நோ இவர் வந்து பதவியில் நீடி நீடிப்பதற்கு எந்த தகுதியுமே இல்லை. அதுவும் உயர்நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதியாக இருக்கக்கூடியவருக்கு என்ன தகுதி இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் இன்னைக்கு கேட்டிருக்காங்க. பாராளுமன்றத்தில் வந்து இது மிக முக்கியமான பிரச்சனை எடுத்துக்கிட்டாங்க. கண்டிப்பாக நடவடிக்கை இருக்கும்னு தான் நினைக்கிறேன். திமுக சார்பில் கூட வந்து நம்மளுடைய பாராளுமன்ற எம்பி திரு வில்சன் அவர்கள்லாம் கையெழுத்திட்டு போயிருக்குது. முக்கியமான கபில் சிபல் போன்ற இந்தியாவினுடைய மிக மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாரும் வந்து அதில் கையெழுத்து போட்டிருக்காங்க. அவங்க எல்லாமே எம்பியாக இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு சீக்கிரமே இன்றைக்கு ஒரு நாளைக்கோ இதுக்கான ஒரு விடை தெரியும். ஏன்னா இதையும் அவங்க செய்யாமல் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மோசமாக போயிருங்கிறது அவங்களுக்கு புரியும். ஒரு எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் பொறுத்து போகிறது, முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்ப்போம் அப்படிங்கிறது, இல்லாட்டினா கழட்டி விட்டுருவாங்க. அதை செய்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் தெரியுது.
ஸோ அதே மாதிரி எம்பி நிஷிகாந்த் தூபே பாஜகவை சேர்ந்தவர், காங்கிரஸ் எம்பியான ராகுல் காந்தி, சோனியா காந்தி இவங்க ரெண்டு பேருமே வந்து அவர் தரைக்குறைவாக பேசின விஷயம் பார்த்தீங்கன்னா நிச்சயமா கண்டிக்கக்கூடியதா இருக்கு. ஸோ அவர் மேல உரிமை மீறல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸ்டெப் எடுப்பாங்களா சார்?
எப்படி எடுப்பாங்க? நீங்கள் நல்லா கேட்குறீங்க. ஏங்க என்னங்க இவங்க ஆட்சியை தான் நம்ம தான் பத்து வருஷத்துக்கு மேலே பார்த்துட்டு இருக்கோமே, இவங்க நடவடிக்கை எடுப்பாங்களா?
ஏற்கனவே நம்ம பார்த்தோம், மாநிலங்களவை சபாநாயகர் மேல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவருடைய அலட்சியம் தான் இவங்கெல்லாம் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம்.
அதாவது இவங்களை ஜெகதீப் தன்கர் மாதிரியான ஆட்களை வந்து தே தேடிட்டு இருக்காங்க.
தங்கலானில் அவர் தங்கம் தேடுவார், சலிச்சு சலிச்சு மணலை, அது மாதிரி சலிச்சு சலிச்சு தேடி எடுத்துட்டு வந்த தங்கம் அவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா எதிர்கட்சிகளே பேச விட மாட்டேங்கிறாரு. நீங்கள் வந்து இது பாஜக சார்பில் யார் எந்த எந்திரிச்சாலும் உடனே அவங்கள பேச வைக்கிறாரு, என்ன வேணாலும் பேச வைக்கிறாரு. சோனியா காந்தியை அவமரியாதையாக பேசுகிறார், சிரிச்சுக்கிட்டே இது பண்ணுறாங்க. அதே மாதிரி ராகுல் காந்தியை பேசுகிறாரு. ஒரே எம்பி திரும்ப திரும்ப அவர் பேச முதல் நாள் பேசி பெரிய பிரச்சனையாக இருக்குது, உரிமை மீறல் பிரச்சனையை எழுப்ப போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது அவர் அடுத்த நாள் சோனியா காந்தியை பற்றி பேசுகிறார். இந்த மாதிரிலாம் அவர் நடந்துகிட்டு இருக்கும்போது அது பாராளுமன்றம் மாதிரி எனக்கு தெரியல, ஏதோ பாஜக பொதுக்கூட்ட மேடை மாதிரி தான் தெரியுது. அங்கே போய் வந்து தான் எதிர்கட்சிகள் உட்காந்துக்கிட்டு வா பேச வாய்ப்பு கேட்டுக்கிட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. மாநிலங்களவைங்கிறது வந்து கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ஸு, எல்லா மாநிலங்களுடைய பிரதிநிதிகள் இருக்கக்கூடிய ஒரு அவை. அந்த அப்படின்னா இந்தியாங்கிறது ஒரு மாநிலங்களுடைய நாடு, மாநிலங்களால் அமைந்த நாடு. அந்த நாட்டினுடைய பிரதிநிதிகள் வந்து உட்காந்து பேசும்போது அது எவ்வளோ மேன்மையான கருத்துக்களை அங்கே பேசணும், எவ்வளோ விஷயங்களை பற்றி பேசணுங்கும்போது எதிர்கட்சிகளை பற்றியும் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவரை பற்றியும் விமர்சனங்கள் வைப்பது, தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்துவதுன்னா நடக்குதுன்னா அதற்கு அனுமதி கொடுத்துட்டு அதற்கு எதிரான கருத்துக்களை சொல்வதற்கு அல்லது மறுப்பதற்கு கூட வாய்ப்பு கொடுக்கறதில்ல. பொதுவான அரசியல், இந்தியாவில் நிலக்கூடிய அரசியல், இப்போ விவசாயிகள் பிரச்சனையை பற்றி பேசுவதற்காக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ப தொடர்ந்து வந்து இயற்கை பேரிடர் நடந்துக்கிட்டே இருக்குது, வெள்ளம் வந்து மழை பொழிவு அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது, பல்வேறு மாவட்டங்கள் பாதிச்சுட்டே இருக்குது. மிக சொற்பமான தொகை தான் கொடுத்துருக்கீங்க, இன்னும் அதிகமாக நீங்கள் ஒதுக்குங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டினுடைய உறுப்பினர்கள் கேட்க விரும்புவாங்க. அதற்கும் கூட வாய்ப்பு வழங்குறதில்ல. இது மாதிரி யாருக்குமே வாய்ப்பு வழங்காமல் அது வந்து ஏதோ நல்லா பாஜக அவருடைய பொதுக்கூட்டத்தில் வந்து மோடியை புகழ் பாடுறதுக்காக வந்து ஆரம்பித்த மாதிரியே தான் தெரியுது எனக்கு.
சார், இப்போ இப்போ பேச போற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கடந்த ஆறு மாசத்துல நம்ம நிகழ்ச்சியில ஒரு நாலைந்து முறையாவது நம்ம நிச்சயமா பேசியிருப்போம். திரும்பவும் ஒரு சம்பவம் வந்து அப்படி நடந்திருக்கு. புதுக்கோட்டையில வந்து வீட்டிலேயே பிரசவம் பார்த்திருக்காங்க யூடியூப் வந்து பார்த்து. ஏன்னா அலோபதி மருத்துவம் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்றதால வீட்லயே பிரசவம் பார்த்துட முடியுன்ற நம்பிக்கையில பார்த்திருக்காங்க. பிரசவம் முடிஞ்சோடனே அந்த பச்சிலை குழந்தையும் வந்து இறந்துருக்கு. இதை வந்து பல முறை நம்ம நிகழ்ச்சியில பேசி ஒரு விழிப்புணர்வு மாதிரி மக்களுக்கு எடுத்து சொன்னா கூட திரும்ப திரும்ப இதை வந்து அவங்க பண்ணிட்டே இருக்காங்க பாத்தீங்களா?
பிரசவத்தின் போது இறப்பை வந்து தமிழ்நாட்டில் ஒரு மாவட்டம் வந்து ஜீரோவாக கொண்டு வந்து பரிசு வாங்குச்சு, விருதுநகர் மாவட்டம் நினைக்கிறேன். பிரசவத்தின் போது ஏற்படக்கூடிய மரணத்தை இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரம் பிரசவம் நிகழுதுன்னா ரெண்டு புள்ளி ஒன்று ரெண்டு புள்ளி மூணு அந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து மிக குறைவான மரணங்கள் இந்தியா முழுக்க, இந்தியாவிலே வந்து மிக குறைவான பிரசவ கால மரணங்கள் இருக்குது பார்த்தீங்களா. அது இருக்கக்கூடிய ஒரு மாநிலம்ங்கிறது தமிழ்நாடாக இருக்குது. அது பக்கத்தில் கேரளா, ரெண்டு தான் போட்டின்னு வச்சுக்கோங்க. எது முதல்ல இருக்குங்கன்னா கேரளா இருக்கும் அல்லது தமிழ்நாடு இருக்கும், இதுதான் நிலை. இப்படியான சூழலில் இந்தியாவில் ஒரு மாவட்டங்களை அறநூறுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இருக்குது. இந்த மாவட்டங்களில் வந்து எந்த மாவட்டத்தில் ஒரு ஒரு ஆண்டு ஒரு பிரசவ மரணம் கூட ஏற்படலை அப்படிங்கும்போது விருதுநகர் மாவட்டம், இந்த தமிழ்நாட்டை சேர்ந்த விருதுநகர் மாவட்டம் வந்து பரிசு வாங்கியிருக்கு. இப்படிலாம் வந்து நம்ம ஒரு மாநிலத்தை உருவாக்கி வச்சுருந்தோம்னா அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தொள்ளாயிரம் பேர் என்னமோ இருக்காங்க. அது ஒரு கம்யூனிட்டியாக, வாட்ஸ்அப் கம்யூனிட்டியாக போட்டு ஆயிரம் பேர் பக்கத்தில் இருக்காங்க. சுகப்பிரசவம் குழுன்னே போட்டு வச்சுருக்காங்க. இதில் என்ன சுகம்னு தெரியல இவங்களுக்கு. அதாவது ஒரு பெண்ணை எந்த விதமான மருத்துவ பாதுகாப்பே இல்லாத ஒரு இடத்துல வச்சு நீ வந்து குழந்தை பெற வைக்கிறதுனா காட்டுமிராண்டி மு முறை தான். முன்பு வந்து நீ கிராமத்தில் இருப்ப, பக்கத்தில் வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டருக்கு நீ போகணும், நகரத்தை நோக்கி போகணும். அங்கே போய் ஒன்று ஒரு அரசு மருத்துவமனை இருக்கும், அங்கே தான் போய் சேர்க்கக்கூடிய சூழலில் இருப்ப நீ. அப்படிங்கும்போது வேறு வழியே இல்லாமல் இரவில் வயிற்று வலி வந்துருச்சு, பஸ்ஸு காலையில் பத்து மணி தான் பஸ்ஸு வரும், பஸ்ஸு வரைக்கும் தாங்காது அப்படிங்கும்போது தான் வந்து கிராமங்களில் பிரசவம் நடந்துட்டு இருந்தது. அதற்கு முன்பாக வந்து வீட்டு இப்போ மருத்துவமனைங்கிற கான்செப்டே இல்லாத போது அதற்குன்னு சில பேர் இருந்தாங்க, அவர்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் பிறந்திருந்தாங்க. அப்பையும் கூட பார்த்திங்கன்னா ஆயிரம் பிரசவங்கள் நடந்தால் கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பது மரணங்களுக்கு மேலே வந்து இருந்துகிட்டு இருந்தது. ரொம்ப மோசமாக நடந்துட்டு இருந்தது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து இதை குறைச்சிருக்கோம். குறிப்பாக வந்து சிசரின் அந்த சி டூ செக்ஷனுங்கிறாங்க இல்லையா, அந்த சி செக்ஷன் சி செக்ஷனுங்கிறத வந்து சிசரின் பண்ணதுக்கு ஆரம்பித்ததுக்கு பிறகு தான் மூளை சம்பந்தப்பட்ட நோய்களோடு வந்து குழந்தைகள் பிறக்கிறது கிடையாது. நீங்கள் வந்து செர்பல் பால்சியாக இருக்கட்டும், பல்வேறு விதமான ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து உடனடியாக ஒரு பேக்கை திறக்கிற மாதிரி வந்து திறந்து குழந்தைய வந்து பத்திரமாக எடுக்கிறதுனால அந்த அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு குழந்தை பிறந்து வெளியில் வருதுங்கிறதே வந்து உடல் ரீதியாக குழந்தைக்கு பல்வேறு பெரிய சிக்கல்களை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். க பை அதாவது கால் வலியாக பிறக்கிறானா, தலைவலியாக பிறக்கிறாங்களா, இந்த பிரச்சனைலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து இல்லாமல் வந்து மருத்துவர்கள் இப்போ ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு குழந்தை இப்படி இருக்குதா, உடனே இப்படி ஒரு முடிவு எடுப்போம், உடனடியாக ஒரு அறுவை சிகிச்சை பண்ணி குழந்தை குழந்தையை காப்பாற்றிடலாம், தாயும் சேயத்தையும் காப்பாற்றிடலாம், இப்படிலாம் வந்து அரசு இயங்கிட்டு இருக்கும்போது தான் இவங்க வந்து மீண்டும் வந்து ஒரு ஒரு ஆதி காலத்துக்கு போகலாங்கிற பேரில் அது அவனுடைய இதை பணையம் வச்சா பரவாயில்ல, அவனுக்கு குழந்தை பிறந்தால் பரவாயில்ல, புருஷங்காரன் வந்து இப்போ இங்கிலீஷ் படத்தில் வரும்ல அது மாதிரி வந்து அவன் கர்ப்பமாகி அவன் பிள்ளையை பார்த்தா பரவாயில்ல, மனைவி தான் இந்த கஷ்டப்பட போகிறா. மனைவிக்காக நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இவன் வந்து ஏற்றுக்கிறது. அதில் இந்த இந்த சம்பவத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய சம்பவத்தில் மாமியாரும் துணை. இப்போ பூரா பேர் உள்ளே போவான்னு நினைக்கிறேன். என்ன இது வந்து இது முதல்ல வந்து மிக மிக மோசமாக ஒரு புற்றீசல் மாதிரி பரவிட்டு இருக்குது. இது மக்களுக்கு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது சூதாடாதீங்க, ஆன்லைன் இது இந்த இதில் வந்து பண்ணாதீங்கன்னு சொல்லி அரசு த சட்டம் போட்டு தடுக்குது, கள்ளச்சாராயம் குடிக்காதீங்கன்னு சொல்லுது. அதுக்கு ஈடான குற்றம் தான் இதுவும். இப்போ வந்து ஒரு விஷயம் நம்ம நாகரீகமாக வளர்ந்துட்டோம். இன்னும் சொல்லப்போனால் வந்து நம்மளுடைய ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நிலையங்கள்லேயே வந்து பிரசவம் பார்ப்பதற்கான எல்லா இதுவும் உண்டு. அதற்கான சூழலோடு தான் அந்த ஆரம்ப சுகாதார நிலையங்கள் தமிழ்நாட்டில் கட்டமைக்கப்பட்டிருக்கு. கிராமங்கள் தோறும் இருக்கக்கூடிய ஆரம்ப ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வாய்ப்பு இருந்தால் ஒரு ரொம்ப குழந்தை பிறக்கிற கண்டிஷன் அப்படின்னா உடனே அங்கே குழந்தை பெற்றுக்கலாங்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. இப்படி ஏன்னா இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா செவிலியர்களும் அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களும் வந்து சிகிச்சை அளித்தாங்க, அதனால் வந்து குழந்தை இறந்து போச்சுன்னு கூட இந்த அரசு மருத்துவமனையில் குறை சொல்லி கூட செய்திகளை வந்து பெரிதுபடுத்தி வருது. அது வந்து எவ்வளோ பெரிய பொய் தெரியுமா? ஏன்னா செவிலியர்கள்ங்கிறது வந்து ஒரு ஓடி நர்ஸுங்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட பாதி டாக்டர் மாதிரி அவங்க. அவர் டாக்டர் வந்து ஒரு ச சர்ஜரி பண்ணுறாருன்னா அவர் வந்து ஒரு வயிற்றை கிழிச்சு ஒரு ஏதோ ஒரு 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 ச ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாரு, கட்டி அகற்றுறாருன்னா அதற்கு பிறகு முழுக்க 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 அது அவங்கள வந்து தயார்படுத்தி வைக்கிறது. அனஸ்தீசியா டாக்டர் வந்து மயக்கம் கொடுத்ததுக்கு பிறகு அவர்களை வந்து அந்த ஒரு அறுவை சிகிச்சைக்கு ஒரு உடலை தயார்படுத்துவதுங்கிறது ஓடி நர்ஸோடைய வேலை. அதற்கு பிறகும் சிகிச்சைக்கு பிறகு அறுவை சிகிச்சைக்கு பிறகும் கூட அவங்கள வந்து நடத்திட்டு போகிறதோ வெண்டிலேட்டர் சப்போர்ட் கொடுக்குறதோ எல்லாமே வந்து ஓடி நர்ஸோடைய வேலை தான். ஓடி நர்ஸுங்கிறது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு மருத்துவருக்கு ஈடான ஒரு வேலைங்கிறது. அப்போ அவர்களுக்கு வந்து இப்போ பிரசவம் பார்க்குறதுங்கிறது வந்து ரொம்ப சுலபமான வேலை தான். அதனால் வந்து மருத்துவருடைய துணையோடு அவங்க வந்திருப்பாங்க. இதுதான் வந்து செய்தியாக இருக்கும். ஆனால் செய்திகள் என்னென்னா இந்த மாதிரி அரசு மருத்துவமனையில் குற்றம் சொல்லி சொல்லியும் அரசு மருத்துவர்களை குற்றம் சொல்லியுமே வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் போனால் இந்த பைத்தியக்காரங்க வீட்டில் வச்சு சுகப்பிரசவம்ங்கிற பேரில் வந்து கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களை வந்து எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு தெரியல. நம்ம சொல்லி சொல்லி பார்க்குறோம், கேட்க மாட்றாங்க.
உலக செஸ் சாம்பியன்ஷிப்ல தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர் குகேஷ் அவர்கள் வந்து வென்றிருக்காரு. மிகவும் ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. நேத்துல இருந்து இதற்கான கொண்டாட்டங்கள்லாம் பார்க்கப்படுது. தமிழ்நாடு அரசு சார்பா ஐந்து கோடி வந்து அந்த மாணவனுக்கு பரிசு தொகையாகவும் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அவரை வாழ்த்தி சில வார்த்தைகள்.
கண்டிப்பாக அது என்ன, நான் ஒரு குகேஷ் வந்து இந்த பரிசை வெல்லுவார், அவர் வந்து மீண்டும் வந்து ஆனந்தனுடைய இடத்தை வந்து நமக்கு வந்து மீட்டெடுத்து கொடுப்பாருங்கிறதுல தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர் அவர் வந்து ரொம்ப நம்பியிருக்கார். அவர் ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போது வந்து உங்களை தான் நம்பியிருக்கேன், நீங்கள் வந்து எப்படி ஆனந்த் வந்து கிராண்ட் மாஸ்டரை வாங்கி கொடுத்தாரோ அது மாதிரி நீங்கள் வந்து எங்களுக்கு நீங்கள் தான் வாங்கி கொடுப்பீங்க, நான் உங்களை நம்புகிறேன் அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்லியிருக்கார். ஒரு முறை இல்லை, பார்க்கும் போதெல்லாம் சொல்லியிருக்கார். அவர் வந்து வந்த காரர்களுடைய கதவுகளை கூட ஒரு முறையெல்லாம் திறந்து விட்டுருக்கார். வாங்க கிராண்ட் மாஸ்டர்னு சொல்லிட்டு கதவெல்லாம் அந்த அளவுக்கு வந்து அவர் மீது நம்பிக்கை வச்சிருந்திருக்காரு. முதலமைச்சரும் நம்பிக்கை வச்சிருந்திருக்காரு. தொடர்ந்து அவருடைய வாழ்த்தி கொண்டே இருந்தாங்க. அவருக்கு என்னென்ன உதவிகள் வேணுமோ நீங்கள் எதனாலும் நீங்கள் தயக்கம் இல்லாமல் கேளுங்கலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கான இருந்தது. வெற்றி பெற்றாச்சு, வாழ்த்தியாச்சு, அவரும் வந்து ஏற்றுக்கிட்டாரு, எல்லாம் ரைட்டு. அது நான் ஒரு மொமெண்ட் வந்து என்னென்னா, அவர் விளையாண்டு கொண்டு இருக்கும்பொழுது அவங்க அப்பா வெளியில் போயிருப்பார், போயிட்டு ஃபோன் பார்த்துட்டு இருப்பார். பார்த்துட்டு இருக்கும்போது தான் அவருக்கு முடிவு தெரியும் அவங்க அப்பாவுக்கு. அந்த மொமெண்ட் நேரத்துக்கு அதான் ரொம்ப வைரல் ஆச்சு. அவர் அவங்க அப்பா அவரும் போயிருக்காங்க, பையன் உள்ளே விளாண்டுட்டு இருக்காரு. அந்த அவர் யதார்த்தமாக அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கார், பதட்டத்தோடு வெளில நிற்கிறார். வந்து செய்தி வருது ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஷாக் இருக்குது, ஒரு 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 செகண்ட் ஷாக் அவர். அதுதான் அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு சீன். இது வந்து திரைப்படத்தில் கூட வந்து நம்ம வந்து பார்க்க முடியாத ஒரு காட்சியாக இருந்தது. அதை அவர் பதிவு பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக சந்திரபாபு நாயுடு வாழ்த்து சொல்லியிருந்தார். அது வந்து உடனே இங்கே சர்ச்சையாகிட்டு இருந்தது. அவர் வந்து எங்கள் தெலுங்கு பேசக்கூடிய ஒருத்தர் தான் வெற்றி பெற்ற வாழ்த்துக்கள்னு சொல்லியிருந்தார். அது வந்து எப்படி வேணாலும் யார் வேணாலும் யாரையும் சொந்தம் கொண்டாடிக்கலாம், அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது திராவிட மொழியினுடைய தாய், அதனால் வந்து அது யாராக இருந்தாலும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவரும் வாழ்த்துட்டும், இந்தியாவும் வாழ்த்துட்டும். ஏன்னா மோடி வாழ்த்திருக்காரு, நம்மளுடைய ராகுல் காந்தி வாழ்த்திருக்காரு, எல்லாமே வாழ்த்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறையினுடைய புகழ் வந்து உலகம் முழுக்க போய் சேர்ந்துருக்குன்னா அதுக்கு இது ஒரு காரணம். இது மாதிரி வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்க இருக்கின்றன.
ஃபைன் சார், திரும்பவும் திங்கட்கிழமை இதே நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் திங்கள் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.